ஹஜ்ஜுக்கு செல்பவர்கள் உயில் சாசனம் எதுவும் எழுத வேண்டும் என்று சட்டம், மார்க்க சட்டங்கள் ஏதாவது இருக்கின்றதா?
அதாவது ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடியவர்கள் வந்து உயில் எழுதி வைத்து விட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி வசியத்தை தானே கேக்குறீங்க. வசியத்து செய்துட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி சட்டம் இருக்குதா அப்படின்னு கேக்குறாங்க. மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு இந்த மார்க்கத்தை, இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு மனிதனும் மரணித்த பிறகு அவன் சொத்தை என்ன செய்யணும் என்பதற்கு சட்டம் உள்ள மார்க்கம் இது. நீங்க வசியத்து செய்துதான் வாரிசுக்கு சேர்க்க வேண்டும் என்ற மார்க்கமே இல்லை. திடீர்னு பொட்டுன்னு போயிட்டா கூட நம்ம சொத்து வேற எங்கேயும் போவாது. யார் யாருக்கு எவ்வளவு என்று அவன் கணக்கு போட்டு வச்சுட்டான் அல்ல, அந்த கணக்குப்படி வாரிசுகள் அடைந்து கொள்வார்கள்ங்கிற ஒரு செக்யூரிட்டி உள்ள ஒரு மார்க்கம் இது. அதனால இவங்க எதுக்கு இந்த வாதத்தை எடுத்து இந்த மாதிரி கதைகளை எதுக்கு சொல்றாங்கன்னு கேட்டா, ஹஜ்ஜி நீண்ட பயணம், மூத்து ஹயாத் இருக்கிறது, மூத்தா போயிட்டோம்னா அந்த சொத்தை என்ன செய்யறது, வசியத்து பண்ணிட்டு போனா நல்லது அப்படிங்கிறதுக்காக வேண்டி வசியத்து செய்யணும்னு ஒரு வார்த்தை சொல்றாங்க. அது யாருக்கு தேவைன்னு கேட்டா, சாசனம் எல்லாம் வேற மதத்தில் உள்ளவங்களுக்கு தேவை. என்னடா அவங்க மதத்துல வாரிசு உரிமை சட்டம் இல்லை, வேற வேற மதங்கள்ல உள்ளவங்களுக்கு வந்து வாரிசு உரிமைன்னு சட்டம் கிடையாது. அவங்க வந்து எப்படி வேணாலும் பிரிச்சுட்டு போயிடலாங்கிற மாதிரி இருக்குது. இந்தியன் பினல், இந்தியன் சிவில் சட்டத்துல தான் அவங்க வந்து பிரிச்சு கொள்ள முடியும், மதத்தில் ஒண்ணும் கிடையாது. நமக்கு மார்க்கத்தில் இருக்கிற காரணத்தினால நீங்க ஒரு வசியத்தும் செய்யாமல் போனாலே என்ன செஞ்சிடறேன், வாரிசு கிடைச்சிரும். அதனால அப்படி செஞ்சுட்டு போகணுங்கிற ஒரு சட்டம் கிடையாது. இன்னும் சொல்ல போனால் ஹஜ்ஜிக்கு தான் இந்த வார்த்தையை சொல்றாங்களே தவிர, ஹஜ்ஜிக்கு போறது இந்த காலத்துல வந்து 5 நாள்ல போயிட்டு வர்றவங்க இருக்கிறாங்க. 5 நாள் தானே ஹஜ்ஜி கடமை, மற்ற நாள் நம்ம கூடுதல் அடிஷனலா இருந்துகிட்டு இருக்கிறோம். 5 நாள் 6 நாள் ஒதுக்குனா ஹஜ்ஜி செஞ்சுட்டு வந்துடலாம். அப்படி போற அளவுக்குலாம் சுருங்கி போச்சு. அதிகபட்சமா போனா ஒரு மாசம் போறாங்க. நீங்க துபாயில வந்து 2 வருஷம் இருக்க வரையில அப்பயும் வசதி செஞ்சுட்டு வரல. அதாவது ஒரு மாசத்தில் சாகுவதற்கு இருக்கிற வாய்ப்பை விட 2 வருஷத்துல சாகுவதற்கு வாய்ப்பு கூட தானே. ஒரு மாச பிரயாணத்துக்காக வேண்டிய நீங்க என்ன செய்றீங்க, வசியத்து பண்ணிட்டு தான் போகணும்னு சொன்னா, அப்ப துபாய்க்கு வருமா என்ன பண்ணிட்டு வரணும், வசியத்து பண்ணிட்டு 2 வருஷம் இருக்க போறீங்க, 2 வருஷம் எவ்வளவு மூத்தையாது இருக்க. இதெல்லாம் வந்து எதுக்கு சொன்னாங்கன்னா, அந்த காலத்தில் ஹஜ்ஜிங்கிறது ரொம்ப கஷ்டமானதா இருந்துச்சு. கப்பல்ல ஏறுவாங்க, 6 மாசம் பிரயாணம் பண்ணி போவாங்க, வயிற்றில் நடந்து போவாங்க, 9 மாசத்துக்கு பிறகு சேருவாங்க. அதனால எல்லாத்தையும் சொல்லிவிட்டு விடை பெற்றுக் கொண்டு மூத்தாவத்தான் போயிட்டு பாதி திரும்ப வரமாட்டாங்க, போயிட்டு பாதி பேர் திரும்ப வரமாட்டாங்க. அப்படி ஒரு நிலைமைகள்லாம் இருந்த காலத்துல இப்படி சொன்னாங்க. அப்ப கூட சொன்ன தப்பு அது. அதனால வசியத்துன்னு ஒண்ணு செய்ய வேண்டியது இல்லை. ஆனால் ஒரே ஒரு வசியத்து செய்யலாம். என்ன வசியத்து? நம்ம ஒரு நல்ல காரியம் செய்ய நினைக்கிறோம், வாரிசுக்கு தான் சொத்து போகும், நல்ல காரியத்துக்கு சொத்து போவாது. அப்படி போகணும்னு நம்ம ஆசைப்படுறோம். இந்த பணிகள் கொஞ்சம் நல்லா இருக்கு, நம்ம சொத்தை பிள்ளைகளை அப்படி எடுத்துக்கிற கூடாது, நாலு நல்ல காரியத்துக்கு யூஸ் ஆகணும் அப்படி நினைத்தீர்களே ஆனால் 1/3 மிகாமல் 33% அதிகமாகாத வகையில் நீங்கள் நல்ல பணிகளுக்கு வசதி செஞ்சுட்டு போகலாம்.
நான் இறந்து விட்டால் என்னுடைய சொத்துல 10 லட்ச ரூபாய் வச்சுக்கிறேன், அதுல 2 லட்சம் ரூபாய இந்த மாதிரி ஒரு பள்ளிவாசலுக்கு கொடுங்க, இந்த மாதிரி ஒரு ஏழை கடன் பட்டிருக்காரு அவருக்கு கொடுத்து போடுங்க, அல்ல இந்த மாதிரி ஒரு அனாதை ரொம்ப கஷ்டப்படுறாரு அவருக்கு கொடுங்க, இன்ன ஆளுக்கு கொடுத்துருங்க ஒருத்தர் என்ன செய்யலாம், எழுதலாம். ஏன்னு கேட்டா இது வந்து மூத்த பணம் கிடைக்காது, வாரிசுக்கு தான் கிடைக்கும். அப்ப 8 லட்சம் ரூபாய்க்கு பங்கு வச்சுக்கிறாங்க. 10 லட்ச ரூபாய் வச்சுக்கிற ஒருத்தர் 2 லட்சம் ரூபாய்க்கு என்ன செஞ்சுட்டு போகலாம், வசீயத்து பண்ணிட்டு போகலாம். 3,33,000 வரைக்கும் வசீயத்து பண்ணலாம். 1/3, மூன்றில் ஒரு பங்கு வசீயத்து பண்ணலாம். அதுக்கு மேல பண்ணுனா செல்லாது, 1/3 தான் செல்லும். அதுதான் மார்க்கத்தில் இருக்கு. அது ஹஜ்ஜிக்கு மட்டும் இல்ல, இப்ப நம்ம எல்லாருமே கூட எழுதி வச்சிடலாம். ஒவ்வொருவரும் நல்ல பணிக்கு செய்ய நினைக்கிறோமா, மௌத்துக்கு பிறகு எல்லா சொத்தும் ஏன் வாரிசு நம்மள்ட்ட நல்லா நிறைய தந்திருக்கிறான், இவ்வளவு எதுக்கு வாரிசு கொடுத்துட்டு போவோம்னு ஒரு 4 நல்ல பணி கொடுத்துட்டு போவோம் என்று சொன்னால், ஹஜ்ஜிக்கு போவோம் வீட்டுல உட்கார்ந்து கூட என்ன செய்யலாம், என் மரணத்துக்கு பிறகு 1 கோடி ரூபாய் சொத்து இருக்கிறது, ஒரு 20 லட்சம் ரூபாய இன்னென்ன பணிகளுக்கு, கிணறு வெட்டுவதற்கு இவ்வளவு, அது வெட்ட இவ்வளவு, இது வெட்ட இவ்வளவுன்னு சொல்லி என்ன செய்யலாம், நல்ல பணிகளுக்கு எழுதி வச்சுட்டு மௌத்தா போனீர்களே ஆனால், அதை சட்டப்படி பதிவும் செய்வீர்களே ஆனால் அப்பதானே செல்லும். இல்லாட்டி வாரிசு எடுத்து ஒழிச்சிட்டாங்கன்னா செல்லாது. அது அபிஷியல் ஆக்கிட்டு போனீர்களே ஆனால் அந்த நல்ல பணிகளுக்கு அந்த பணம் என்ன செய்யப்படும், செலவு செய்யப்படும். அதுக்கு அனுமதி இருக்கிறது, அது கூட கட்டாயம் கிடையாது. வசியத்து என்பது கட்டாயம் கிடையாது. வசியத்து செய்யலாம், வாரிசு இல்லாதவர்களுக்கு என்ன செய்யலாம், வசியத்து செய்யலாம். ஹஜ்ஜுக்கு வசியத்து சம்பந்தம்.